வாசிங்க, எபிரேயருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசி.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
இந்த ஒரு வசனத்தை மட்டும், இந்த ஒரு வசனம் எபிரேயர் நாலு பன்னிரெண்டை மட்டும் வச்சு எப்படி வசனம் உங்க ஸ்பிரிச்சுவல் லைஃபை டிசைன் பண்ணுதுன்னு நீங்க அழகா தியானிக்கலாம். இந்த ஒரு வசனத்தை மட்டும் வச்சு நீங்க போய் வீட்டுல கூட தியானிச்சு பாருங்க. மூன்று நான்கு விஷயங்கள் அது முக்கியமாக பேசும். முதல்ல என்ன பண்ணுதான், ஆவியையும் ஆத்மாவையும் என்ன செய்தான், கணுக்களையும் பிரிக்குதான். எப்படி பிரிக்குது? ஆத்மாவை எதுல இருந்து பிரிக்குது? சும்மா நான் உங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்றேன், வீட்டுல போய் தியானிச்சு பாருங்க. ஆத்மாவை எதுல இருந்து பிரிக்குது? வசனம் சொல்லுது, என் ஆத்மா மண்ணோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. இந்த மண்ணோட ஒட்டி இருக்கிற ஆத்மாவை, மண்ணுனா மாம்சம், ஆண்டவர் மண்ணுல தான் மனுஷன் செஞ்சு மாம்சமாக்கினார். இந்த மாம்சத்தோட என் ஆத்மா என்ன செய்யுது? ஒட்டி கொண்டிருக்கிறது, உலகத்தோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. இதுல இருந்து என்ன பிரிக்கணும்னா எது தேவை தெரியுமா? கர்த்தருடைய வசனத்தை வச்சு தான் உலகத்தை பிரிக்க முடியும். அதுதான் உங்களை உலகத்தை விட்டு பிரிக்கும், மாம்சத்தை விட்டு பிரிக்கும். ஏங்க, வசனத்துக்கும் பிரிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் உங்களுக்கு சொல்றேன். பல நேரங்களில உங்களால் விட முடியாத எத்தனையோ காரியங்களுக்கு விடை எங்க இருக்குன்னா வசனத்துக்குள்ளதான் இருக்கு. நான் உங்களுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒண்ணுமே இல்லை, இந்த வசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருங்களேன். ஒரு சும்மா ஒரு வசனத்தை எடுத்து அதை சும்மா உங்க மைண்ட்ல தியானிச்சுக்கிட்டே இருங்களேன். நீங்க சில சிந்தனைகள் சில போராட்டங்கள்ல இருந்து விடுபடணும்னு நினைப்பீங்கல்ல, இதுல இருந்து நான் வெளியே வரணும், வர முடியல அப்படின்றீங்கள. நீங்க அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அதை மறக்கணும் மறக்கணும் மறக்கணும்னு நினைப்பீங்க. நீங்க ஜெபம் கூட எப்படி பண்ணுவீங்கன்னா, ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே இந்த சிந்தனை என்னை விட்டு போகட்டும், ஆண்டவரே இது என்னை விட்டு போகட்டும், ஆண்டவரே அது போகட்டும் போகட்டும்னா போகாது. அதுக்கு ஆல்டர்னேட்டா இன்னொன்னு கொண்டு வரணும் உள்ள. ஒரு ஆல்டர்னேட்டா இன்னொன்னு கொண்டாந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இது உங்களை விட்டு என்ன செஞ்சிடும், போயிடும். அதுக்கு அந்த ஆல்டர்னேட் எதுனா வசனம். அதுதான் மாற்று. அதுக்கு மாற்று வேற ஒண்ணுமே கிடையாது. பல நேரத்துல நம்ம என்ன செய்வோம், இந்த சிந்தனை போகணுன்ட்டு புக்கு படிப்போம், இல்லைன்னா டிவி பார்ப்போம், அப்படி இல்லைன்னா யார் கூட பேசிக்கிட்டு இருப்போம். இது எதுவுமே என்ன செய்யாது, ஆல்டர்னேட்டா இருக்காது. இது முன்னிலைமையை விட பின்னிலைமை மோசமா மாறிடும். நீங்க பிரச்சனையோட அங்க போய் உக்காந்து இந்த பிரச்சனையில இருந்து விடுபடலாம் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட பேசினா உங்களை விட பெரிய பிரச்சனை அங்க உட்காந்துருக்கும். நீங்க போகும்போது அரை டிப்ரெஷன்ல போயிருப்பீங்க, அங்கிருந்து வரும்போது ஃபுல் டிப்ரெஷன்ல வெளியே வருவீங்க. நம்மளே பிரச்சனை அங்க போனா அது அதை விட பெரிய பிரச்சனையா இருக்கு, இனிமேட்டு இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு. நான் இப்பவும் சொல்றேன், நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. எவ்வளவு பெரிய டிப்ரெஷன் இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தை வந்து உங்களை அப்படியே ஆற்றி தேற்றி மாத்தி எல்லாத்தையும் மாத்திரும்.
அப்போ வசனம் தான், அதுக்கு ஆல்டர்னேட் யாருமே இல்லை. சிலர்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்போ மாறிட்டான், ஏஐ கிட்ட பேசிட்டு இருக்கிறான் உட்காந்து, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட. அது இது அது டிப்ரெஷனுடைய உச்சம். உங்களுக்கு சொல்றேன், அந்த வசனம் தான் உங்களை என்ன செய்யும்? ஆற்றி தேற்றும். அது பிரிக்கும், உங்கள் ஆத்துமாவை துக்கத்தை விட்டு பிரிக்கும். அடுத்து உங்கள் ஆவியை அது என்ன செய்தான்? பிரிக்குது. ஆவி பிரிந்தா என்ன தெரியுமா? பூமியை விட்டே வசனம் எங்க கொண்டு போகும் தெரியுமா? ஆவி கர்த்தருடைய தேவன் தந்த தீபமாய் இருக்கிறது, அது அங்க போயிடும். இந்த உலகத்தை விட்டு நீங்கள் பரலோகத்துக்கு போறதுக்கான ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னால் அது கர்த்தருடைய வசனத்தினால் மட்டும்தான் முடியும். வேற எதுவும் கூட்டு போகாது. அந்த உங்க ஆவிய பூமியை விட்டு அழகா வேறு பிரிச்சிடும். நீங்க எப்படி இந்த பூமிக்குள்ள இருந்து விடுபட போறோம்னு ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. இவர் சொல்லுவார் அழகா, பவுல் சொல்வார் ரோமர்கள் நிருபம் ஏழாம் அதிகாரத்துல, என் ஆத்மா, அதாவது மொத்தமா சொல்வார் அவரு, என் சிருஷ்டிப்பு எனக்குள்ள இருந்து போராடுகிறது, எனக்குள்ள இருந்து ஒரு பாவ பிரமாணம் என்ன செய்து போராடுகிறது. ஏகமாய் எல்லா சிருஷ்டிகளும் என்ன செய்தா? தவிக்கிறதா. என்ன அது கூட அர்த்தம்? அவர் என்ன எழுதுறாருன்னா, என் மாம்சத்துக்குள்ள நான் உட்கார்ந்து இருக்கிறேன், ஆவியில எனக்கு ஒரு விடுதலை இருக்குது, ஆவியில எனக்கு தெரியுது இதை செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும், இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும், கர்த்தருக்காக வைராக்கியமா இருக்கணும், எல்லாம் இருக்கு, நல்லா ஜெபம் பண்ணணும், நல்லா பைபிள் வாசிக்கணும், எல்லாம் இருக்கு. ஆனா அது எதுக்குள்ள இருக்கு தெரியுமா? என்னை செய்ய விடாத ஒரு மாம்சத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கு. புரியுதா உங்களுக்கு? செய்ய விடாத ஒரு மாம்சத்துக்குள்ள இருக்கு. அங்க உட்கார்ந்துகிட்டு என்னை விடுதலையா அது செயல்படவே விட மாட்டேங்குது. அது அது ஒரு போராட்டம். ஒரு நாள் வருங்கிறார், ஒரு நாள் வரும், எல்லா சிருஷ்டிகளும் விடுதலையாக்குமா, எல்லாம் விடுதலையாகி விடுதலையாய் கர்த்தரை ஆராதிக்குமா, பரலோகத்துக்கு போகுமா. அதை உங்களுக்குள்ள இருந்து அப்படி வேறு பிரிச்சு கொண்டு போய் உங்களை பரலோகத்துல ஆராதிக்க வைக்க போறது எதுன்னு கேட்டா, பூமியை விட்டு பிரிக்க போறது எதுன்னா கர்த்தருடைய வசனம் மட்டும். அதை எவ்வளவு எவ்வளவு தியானிக்கிறீங்களோ அது இந்த பூமியை விட்டு உங்களை வேறு பிரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல நேரத்துல இந்த மாம்சத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிறோம். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் இந்த மாதிரி கவுன்சிலிங்க்கெல்லாம் வருவாங்க, ஆச்சரியமா இருக்கும், பயங்கரமா அவங்களுக்குள்ள வந்து கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும், ஆண்டவருக்கு எதையாவது செய்யணும், இன்னும் சொல்ல போனால் தாளந்து இருக்கும், வரம் இருக்கும். ஆனா அவங்க எங்க இருப்பாங்கன்னா இதை எதையுமே செய்ய முடியாத ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க. கர்த்தருக்காக எதையாவது வைராகியமா செய்யணும்னா வீட்டை விட்டே வெளியே வர முடியாது அவங்களால. அவங்க சொல்லுவாங்க, பிரதர் ஏதாவது செய்யணும் பிரதர், ஆண்டவர் செய்யணும், சரி செய்யுங்களேன், ஒண்ணுமே முடியாது என்னால. மாம்சத்துக்குள்ள உட்காந்துருப்பாங்க. சில நேரங்களை பாத்தீங்கன்னா ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வரேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க. ஆண்டவர் சொல்லிடுவார், ஃபுல் டைமுக்கு நீ வா அப்படிம்பாரு. இவங்களும் கமிட் பண்ணிடுவாங்க, வந்துருவாங்க. ஆனா வேலை செய்யற கம்பெனியில போய் எழுதி கொடுத்தோம்னா அவன் மூணு மாசம் ஆறு மாசம் ஒர்க் பண்ணிட்டு போகும்பான். பார்த்துருக்கீங்களா? உடனடியா என்ன பண்ண மாட்டாங்க, ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நீங்க போங்க, த்ரீ மந்த்ஸ் அந்த ரிலீவிங் பீரியட் அப்படிம்பாங்க. அந்த மூணு மாசம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
இவங்களால அங்க ஒர்க் பண்ணவும் முடியாது. ஆனா வேற வழி இல்லை, ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஆனா அங்க உட்காந்துக்கிட்டு மினிஸ்ட்ரி பண்ணணுங்கிற வெறி இருக்கும். அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் பைபிள் சொல்லுது. ஆவி உலகத்துக்குள்ள என்ன செய்யுது? போராடுதாமா. இதை விட்டு விடுபட்டு போய் ஃப்ரீயா இரவும் பகலும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாகவும் ஆராதிக்கணும்னு இருக்கு, போக முடியல. ஏதோ ஒண்ணு புடிச்சு வச்சிருக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலை கட்டி வச்சிருக்கு. இதுல இருந்து உங்களை விடுதலையாக்குறது என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனம் விடுதலையாக்கும். அல்லேலூயா. அடுத்து ஒண்ணு என்ன சொல்லுது? கணுக்களையும் அப்படின்னா என்ன தெரியுமா? ஜாயின்ட்ஸ். இந்த இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த மாதிரி ஜாயிண்ட், ஏதோ ஒன்னோட கூட ஜாயிண்ட் ஆயிட்டோமா நம்ம. இந்த ஜாயிண்ட்ல இருந்து நம்மளால என்ன செய்ய முடியல? பிரிக்க முடியாது. வேற வழியே இல்லை, இந்த ஜாயிண்ட்ல தான் இருக்கு. அவர் சொல்றாரு, வசனம் தான் அதை என்ன செய்யுமா? பிரிக்கத்தக்கதாக. சில சில பிணைப்பு ஏற்பட்டிருக்கும், சில விட முடியாத பிணைப்பு இருக்கும். இது உங்களால என்ன செய்யவே முடியாது. இந்த ஜாயிண்ட்ல இருந்து என்ன செய்ய முடியாது, வரவே முடியாது. அப்படி வர வைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா கர்த்தருடைய வசனம் தான் வர வைக்குமா. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜாயிண்ட்ல இருந்து பிரிப்பார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கர்த்தர் உன்னை அப்படி ஒரு கட்டிலிருந்து விடுதலையாக்குவார்னு அர்த்தம். விடுதலையாய் நீ செயல்படுவதற்கு கர்த்தர் வாய்ப்பு கொடுப்பார்னு அர்த்தம். உன்னை விடுதலையா செயல்பட முடியாம சில ஜாயின்ட்ஸ் புடிச்சு வச்சிருக்குல்ல, இதை நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, போக முடியாதுல்ல. அப்படி போக வைப்பதற்கு கர்த்தர் என்ன கொடுப்பார்? உங்களை அந்த விடுதலையை கொடுப்பார்னு இருக்கு. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார், கதவை திறந்து கொடுப்பார். அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால கவனிச்சுக்கொள்ளுங்க, வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உங்கள் ஆத்துமாவை இந்த பாவத்தை விட்டு, மண்ணை விட்டு, உங்கள் ஆவியை இந்த பூமியை விட்டு, உங்களுடையதான ஊனையும் அணுக்களையும் என்ன செய்தான்? பிரிக்கத்தக்கதாக, அந்த ஜாயின்ட்ஸ் அதுல இருந்து பிரிக்கத்தக்கதாக வசனம் உதவும். எப்பேற்பட்ட கட்டு, எப்பேற்பட்ட பிடிப்பு, எப்பேற்பட்ட பிணைப்பு, நீங்க விரும்பாதது, அதாவது பாவம் சொல்றேன், உங்க விரும்பாத பாவம். ஒரு இடத்துல அவர் சொல்லுவாரு, நான் விரும்பாததையே செய்கிறேன் அப்படிம்பார். நான் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே செய்யறேன். நான் எங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அங்கேயே இருக்கிறேன். நான் எந்த யாரை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவங்களே பார்க்கிறேன். ஏன்னா வழி இல்லை, அதான் சுச்சுவேஷன், அப்படித்தான் நான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு, ஆனா என்னால முடியல, நான் அங்கதான் இருக்கிறேன். அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை இதுல இருந்து விடுதலையாக்குறது ஒண்ணு இருக்குன்னா கர்த்தருடைய வசனம் உன்னை விடுதலையாக்கி அந்த இடத்திலிருந்து நீ விரும்புகிறபடி, ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன், ஸ்பிரிச்சுவலி விரும்புகிறதை கர்த்தருடைய வசனம் செய்கிறது. அல்லேலூயா. அப்ப இருபுறம் கருக்குள்ளதுன்னா என்னன்னா, முதலாவதாக நம்மை அது சரிப்படுத்துகிறது, நம்ம சைட் நாம் அதை மாறுவதற்கு. இதே நேரத்துல இப்ப நீங்க வாசிச்சீங்களா ஃபர்ஸ்ட் வசனம், அதாவது ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பன்னிரெண்டு வாசிங்க. நீ பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. இப்ப இந்த வசனத்தை வாசிங்களேன், நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம்.
எட்டாவது வசனம் வாசிங்களேன்.
அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
இப்போ வந்து இது தேவன் கையில இல்ல, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது யார் கையில இல்ல? தேவன் கையில இல்ல. இது யார் கையில இருக்குதுன்னா பரிசுத்தவான்கள் கையில இருக்குது, விசுவாசி கையில இருக்கு. இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். இப்ப கர்த்தர் அவர் வச்சிருந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். முதலாவது கர்த்தர் எதுக்கு அதை யூஸ் பண்றாரு? நம்மை சரி பண்றதுக்கு. என்ன பண்றாரு? நம்மை சரி பண்றதுக்கு அதை யூஸ் பண்றாரு. ரெண்டாவது கர்த்தர் அதை எதுக்கு யூஸ் பண்றாரு? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசன வாசி. மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இப்ப இவர் வாயிலிருந்து பட்டயம் புறப்பட்டதுன்னா கத்தி வந்துச்சுன்னு அர்த்தம் இல்ல. இவர் வாயிலிருந்து என்ன வருது? நியாய தீர்ப்பின் வசனம் வருது. ஆவியானவர்கிட்ட மூன்று காரியம் இருக்கு. ஒன்று பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். அப்ப ஆவியானவர்கிட்ட நியாய தீர்ப்பின் வசனமும் இருக்கு. இப்போ கர்த்தரிடத்துல சுத்திகரிக்கிற வசனம் இருக்கு, நம்மளை உருவாக்குற வசனம் இருக்கு. கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரு? நம்மளை வச்சு அதை சரி பண்றார், பர்ஃபெக்ட் ஆக்குறார். அந்த வசனமும் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. அதே நேரத்துல இப்ப கர்த்தர் என்ன பண்றாரா, இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, அந்த பட்டயத்துக்கு, இந்த வசனத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்குல்ல, ரெண்டு சைடு ஷார்ப்னஸ் இல்ல, ஒண்ணு நம்மளை சரி பண்ணுது, இன்னொன்னு இருக்குல்ல, அது எதுக்கு தெரியுமா? நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கு. அவருடைய வாயிலிருந்து கருக்குள்ள பட்டயம், அவர் வாயிலிருந்து பட்டயம் புறப்பட்டது. அதனாலே குதிரையின் மேல் ஏறி இருந்தவர்கள் எல்லாரையும் என்ன செஞ்சுச்சா? அது வெட்டி போட்டுச்சு. அப்பனா உங்க வாயிலிருந்து இன்னொரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்தார், அத்தாரிட்டி. ஒன்று உங்களை சரி பண்றது ஒரு பக்கம், இன்னொன்னு நீங்கள் ஜெயிக்கிறது, பரிசுத்தவான்களுக்கான கனம். உங்ககிட்ட கர்த்தர் உங்க வாயில ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாரு? பழைய ஏற்பாட்டு காலத்துல ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைத்தார்னு இருக்குல்ல, ராஜாக்களுடையதான காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கும். கையில ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க, தலையில ஒரு கிரீடம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போடுவாங்க, ஜெயிப்பாங்க. புதிய ஏற்பாட்டுல ராஜாக்களும் ஆசாரியருமாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நமக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம கிட்ட கையில பட்டயம் இல்ல, நம்ம கிட்ட என்ன எதுல இருக்குது? வாயில பட்டயம் இருக்கு. உங்க வாயின் வார்த்தைக்கு அப்படி ஒரு கனம் உண்டு. வாயின் வார்த்தைக்கு அப்படி ஒரு கனம் உண்டு. நீங்க சொல்ல ஆகும், நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். நடக்குமா அப்படின்னு கேக்குறீங்களா? நான் ஒரு ரெண்டு இன்சிடென்ட் சொல்றேன், நல்லா கவனிங்க. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசன வாசி. திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, நல்லா கவனிங்க, என்ன எது எது என் வாக்கின்படி அன்றி. இது வந்து கர்த்தர் சொல்லல, இந்த வார்த்தை யார் சொல்லல? ஆண்டவரே சொல்லல. என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று. இதுதான் உங்க வாயில் உள்ளதான வாக்கின் வல்லமை.
இப்போ இஸ்ரவேல் ஜனங்க ஒரு தப்பு பண்றாங்க. அவங்க பண்றதை எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு இருக்கிறான். மனசுல பயங்கரமான வாதம் அவனுக்கு, என்னடா அவனுங்க இவ்வளவு மோசமா பண்றீங்களாடான்னு சொல்லி சொல்லும் பொழுது அவன் வாயிலிருந்து புறப்படுகிறதான அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை என்ன செய்தான், அவன் என்ன சொன்னானோ அது அப்படியே நடக்குதா அங்க. அவன் சொல்றது அது எதனால நடக்குதுன்னா, நான் சொன்னேன் கர்த்தர் செய்வார். பொதுவா கர்த்தர் சொன்னாருன்னு தானே தீர்க்கதரிசி சொல்லணும், அதான ப்ரொசீஜர். கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லணும்ல. இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, நான் சொன்னேன் கர்த்தர் செய்யறாருங்கிறான். அப்படின்னா அவன் வாக்குக்கூடிய பவர் பாருங்க, அவனுடைய அவன் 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 சொல்றதுக்கூடியதான அத்தாரிட்டி எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் சாதாரணமான விஷயம்லாம் இல்ல. மூன்றரை வருஷம் பனியும் மழையும் பெய்யாது, பனியும் பெய்யாது மழையும் பெய்யாது, மூன்றரை வருஷம் பெய்யாது. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மேட்டர்லாம் கிடையாது. நான் ஒன்னு சொல்லிட்டேன், இந்த இந்த நாட்டுல மூன்றரை வருஷத்துக்கு சீதோஷ நிலை மாறுது, கிளைமேட் மாறுது, தண்ணி கிடையாது, எல்லாம் நடக்குது. எப்படி ஒரு மனுஷனுடைய வார்த்தைக்கு இவ்வளவு பவர்? நான் சொல்றது புரியுதா? அதே மாதிரி யோசுவா கிட்ட ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்வார் பாருங்களேன். யோசுவா கிட்ட சொல்லும் பொழுது, கர்த்தர் மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அதற்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் இப்படி என்ன செய்யலையாமா, செய்ததில்லைன்னு இருக்கு. வாசிங்க. கர்த்தர் இப்படி ஒரு மனிதனுடைய சொல் கேட்டு அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இவன் சொன்னா பரலோகம் கேக்குது. நான் சொன்னா சூரியன் நிக்கும்னா நிக்கும், சந்திரன் நிக்கும்னா நிக்கும். என்ன அத்தாரிட்டி பாருங்க. இந்த அத்தாரிட்டிய நீங்க வாங்கணும் பாருங்க ஆண்டவர்கிட்ட. அதுதான் உங்க வாயில் உள்ள பட்டயம். அதான் வேர்ட், அந்த வேர்ட் ஆஃப் காட். இன்னைக்கு நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்க, ஏதாவது நடக்குதா? அதை விட கொடுமை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க வார்த்தைய பரலோகம் மதிக்கலன்னு அர்த்தம். புரியுதா? உங்க வார்த்தையை பரலோகம் என்ன செய்யல, கொஞ்சம் கூட துச்சமா கூட மதிக்கல. உடனே சொல்லுவாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். எப்ப நடக்கும்? நடக்கும். இப்படி உட்காந்து பார்த்து நேருக்க வேண்டியதான் நடக்குமான்னு அவன் சொல்றான் பாருங்க. இப்போ இங்க நில்லு, சூரியன் நிக்கணும்னா நிக்கணும், சந்திரன் நிக்கணும்னா நிக்கணும். அதான், அவ்வளவுதான். இது புதிய ஏற்பாட்டில் நடக்குமா? உடனே சொல்லுவாங்க, ஆ அதெல்லாம் பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் நடக்குமா? புதிய ஏற்பாட்டிலையும் நடக்கும். அனனியா சப்பீராளுக்கு நடக்கும். அவன் சொல்லுவான், இவ்வளவுதான் வித்தீங்களா விலைக்கிரயத்தை, பரிசுத்தாவிக்கு முன்பாக பொய் சொல்ல
பொய் சொல்லும் சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது.
நிரப்பினது என்ன? ஆனா ஒண்ணு நல்லா கவனிங்க, இப்ப சொல்றேன், இவன் அப்படி சாகிறது தேவ சித்தமான்ற இடத்துக்கு வரக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பரிசுத்தாவி இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யவே இல்லை எந்த இடத்துலயும்.
ஸ்டார்டிங்ல ஏன்னு சொன்னா இப்போ கொஞ்சம் நீங்க வசனத்தை டீப்பா புரியணும். ஆவியானுடைய வார்த்தைக்கு நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு, நியாயம் தீர்க்கிற வல்லமை உண்டு. ஆனால் அந்த நியாயம் தீர்க்கிற ஆவி நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. இப்ப இயேசு கிட்ட அக்கினி இறக்கி என்ன செய்யுங்க, இந்த ஜனங்களை பட்சித்து போடுங்கன்னு சொன்ன உடனே கர்த்தர் கேட்ட கேள்வி என்ன? நீ என்ன ஆவி உடையவன்? எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் சொன்ன அக்கினி என்ன செய்யும்? இறங்கும். நான் சொல்லிட்டு அது நடந்துரும். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஆனா பேதுரு சொல்லிட்டார், அவ்வளவுதான். ஆனா அதுக்கப்புறம் பேதுரு என்ன செய்யல? ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. அவர் தான் செத்தாரே ஒழிய அவர் யாரையும் என்ன செய்யல, சாகடிக்கல. நம்ம வார்த்தைக்கு என்ன உண்டு? வல்லமை உண்டு. அப்ப அதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு இருக்குது. அதை எதுக்கு என்ன செய்யணும்? நம்ம யூஸ் பண்றோம். அந்த நியாய தீர்ப்பு வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றோம்? பல நேரங்களிலே நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா இந்த அத்தாரிட்டியை மிஸ்யூஸ் பண்ணுவோம். இந்த வார்த்தையை, நியாய தீர்ப்பின் வார்த்தையை கர்த்தர் எதுக்கு வச்சிருக்கிறாரு? பிசாசை விரட்டுறதுக்கு, சில நேரத்துல திருத்துறதுக்கு, மனுஷனை திருத்துறதுக்கு. பவுல் சொல்றாரு, அவனை நரகத்திற்கு தப்பும்படி சாத்தானிடத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். இப்ப அவர் சொல்றாரு, இவனை சாத்தா வந்து புடிச்சுக்கடா அப்படின்னு சொல்றாரு. அவரோட அர்த்தம் என்ன? சாத்தா வந்து புடிச்சு வாதிப்பான். இப்போ பவுல் சாத்தா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. அவருடைய மோட்டிவ் நல்ல மோட்டிவ். இவன் இப்படியே இருந்தா அவன் எங்க போயிடுவான்? நரகத்துக்கு போயிடுவான். அவனை திருத்துறதுக்கு என்ன பண்றாரு? எவனையாவது ஒரு கடுமையான டீச்சர்ட்ட புடிச்சு கொடுத்தாதான் என்ன செய்ய முடியும்? அவனை திருத்த முடியும். நம்ம வீட்டுல வந்து சொல்லுவாங்கல்ல, டீச்சர்ட்ட அந்த காலத்துல ஸ்கூல்ல விட்டு சொல்லுவாங்க, கண்ணு ரெண்டையும் விட்டுட்டு என்ன பண்ணுங்க, தோலை உரிங்க அப்படிம்பாங்க. அந்த காலத்துல நான் ஸ்கூல்ல கொண்டு போய் விடும்போது அந்த மாதிரி பவுல் சொல்றாரு, இவனை சாத்தாங்கிட்ட ஒப்படைக்கிற நியாய தீர்ப்பு, அவனை திருத்துறதுக்காக நம்ம எதுக்கு அந்த அத்தாரிட்டியை கையில் எடுக்கிறோன்றதா ரொம்ப முக்கியம். பல நேரங்களில நீங்கள் சொல்லாத ஆகும். கர்த்தர் உங்களுக்கு அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. ஏன் யூஸ் பண்றீங்க? அடுத்தவருடைய வெல்ஃபேருக்கு, அவங்களுடைய நல் நன்மைக்கு எனக்கு யூஸ் பண்ணும்போது கர்த்தர் அந்த அத்தாரிட்டி என்ன செய்யறாரு? உங்க மூலியமாக சரி பண்றாரு. நீங்க எதுக்கு சொல்லுவீங்க? எப்பவுமே பெரும்பாலும் நம்மளுடைய அத்தாரிட்டி ஏன்னா வேதம் சொல்லுது, நீ சபிக்கிறவர்களை நான், நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். நம்ம வாயில என்னைக்காவது எவனையும் ஆசீர்வாதம் வருதா? நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம், நம்ம அக்கா தம்பிகளை ஆசீர்வதிப்போம். உங்க வாயில மத்தவங்களை என்னைக்காவது ஆசீர்வதிச்சிருக்கிறீங்களா? கவனிச்சு கொள்ளுங்க. உங்க வாயின் வார்த்தைக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒரு அத்தாரிட்டி கொடுத்திருக்காரு. அந்த அத்தாரிட்டி எதுக்கு நீங்க யூஸ் பண்ணணும் தெரியுமா? எப்பொழுதுமே அடுத்தருடைய வெல்ஃபேருக்கு, அடுத்தருடைய நன்மைக்கு. அதே நேரத்துல அதை சாத்தானுக்கு அகைன்ஸ்டா, அது மேல என்ன இருக்கு? நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா நம்ம அந்த அதிகாரத்தை யூஸ் பண்றது இல்ல. நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை தெரியுமா? சாத்தானுகிட்ட யூஸ் பண்ண வேண்டியதை மனுஷங்கிட்ட யூஸ் பண்ணிட்டு இருப்போம் உட்காந்து. அப்படியே யூஸ் பண்ணி மனுஷனை சபிச்சு, நீ உருப்பட மாட்ட, நீ நாசமா போயிருவான், அவன் திருந்த மாட்டான், அவன் அப்படி ஆயிடுவான். ஆனா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யார் யாரெல்லாம் எவன் நாசமா போறான்னு சொல்றாங்களோ அவன் எல்லாம் நல்லா தான் இருக்கான்.
காரணம், நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்று உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கான ஆவி உடையவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக வச்சிருக்கிறார். உங்களால ஆசீர்வதிக்க முடியலையா? சபிக்காமையாவது இருங்க, அவ்வளவுதான். ஒருவேளை உங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணி உங்க இருதயம் அது வாதிக்கப்பட்டா அதுக்கான பிரதிபலனை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்கள் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் புறப்படாதிருப்பதாக. அதை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரு. அவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி.